அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயணம், கிரீஷ்ம ருது, ஆனி 15, ஆங்கிலம் ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி இன்று காலை 9:15 மணி அளவு வரை. அதன் பிறகு பஞ்சமி. ஆயில்ய நட்சத்திரம் இன்று காலை 6:30 மணி அளவு வரை. அதன் பிறகு மகம் நட்சத்திரம். வஜ்ரம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு காலையில் 9:15 மணிக்கு பிறகு பஞ்சமி திதி வருகிறது அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் பார்த்தோம். பஞ்சமின்னு சொன்னாலே மிக விசேஷமான ஒரு நாள் தான். வழிபாடு செய்யத்தக்க நாள், விரதம் இருக்க வேண்டிய நாள், பூஜைகள் செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அம்பிகை வழிபாடு சால சிறந்ததாக இருக்கும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. இந்த பஞ்சமின்னு சொல்லும்போது அதில் நிறைய விசேஷ பஞ்சமிகள் இருக்கிறது. உதாரணமாக வசந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள், ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடியது, கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என்று சொல்லக்கூடியது, ரிஷி பஞ்சமி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. இப்படி பஞ்சமின்னு சொன்னால் மிக விசேஷமான ஒரு நாள் அப்படின்றது அர்த்தம். இது விரதம் இருக்க, வழிபாடு செய்ய, தான தர்மங்கள் செய்ய, அம்பிகை அருளை பெற, மகாலட்சுமி கடாட்சத்தை பெற உகந்த நாளாக இருக்கும். ஐந்தாவது திதி அப்படின்றது அர்த்தம் பஞ்சமி அப்படின்னு சொன்னால். அப்போ யாருக்கெல்லாம் பஞ்சம் இல்லாத ஒரு நிலை வேண்டுமோ, தரித்திர நிலை இருக்கக்கூடாதோ, எல்லா விதமான சுபிக்ஷங்களும் இருக்க வேண்டுமோ அவர்கள் பஞ்சமி தோறும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் எப்போதும் தானியங்கள் குறைவர இருக்கணும். இதுதான் நம்முடைய இல்லத்தில் இருக்க வேண்டிய மிகச்சிறந்த செல்வமாக இருக்கும். ஒரு தேசத்தில் பஞ்சம் ஏற்படுகிறது, அப்போ ராஜா அதற்கான உபாயத்தை தேடி போனார். அப்போ ஒரு முனிவர் இது போன்ற உபாயத்தை சொன்னார். பிறகு சுபிக்ஷம் வந்தது, மழை வளம் வந்தது அப்படின்னு நம்ம நிறைய கதைகள்லாம் புராணங்களில் கேள்விப்பட்டிருப்போம். இதில் அந்த பஞ்சம் நாட்டில் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த ராஜாவுடைய கஜானா நிரம்பி வழியும், நிறைய செல்வங்கள் அங்கே இருக்கும். பொன்னும் மணிகளும் நவமணிகளும் ரத்தினங்களும் அந்த தேசத்தில் இருக்கும். ஆனால் பஞ்சம்னு சொல்லும்போது அங்கே உணவு தானிய பற்றாக்குறை வந்துடும், நீர் வளம் இல்லாது போகும், மழை வளம் இல்லாது போகும், விவசாயம் சுபிட்சமாக இருக்காது. இதுதான் பஞ்சம்னு சொல்லுவோம். அப்போ பஞ்சம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் தானியங்கள் குறைவர இருக்கணும். நமக்கு தேவையான உயிர் சக்திக்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய உணவு நமக்கு கிடைக்கணும்.
அருந்த குடிநீர் கிடைக்கணும். இந்த தேவைகளை ஒரு தேசத்திலையும் சரி ஒரு இல்லத்திலையும் சரி சுபிக்ஷமாக கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கு பஞ்சமி வழிபாடு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். இந்த பஞ்சமியில் நிறைய தெய்வங்களுக்கான விசேஷம் இருக்கிறது. உதாரணமாக ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு சொன்னால் சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானுக்கு உண்டானது. நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொன்னால் நாக வழிபாடு, புற்றுகள் இருக்கக்கூடிய நாகராஜா நாகராணின்னு சொல்லக்கூடிய விக்கிர பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் செய்யக்கூடிய வழிபாடு இருக்கும். கருட பஞ்சமின்னு சொன்னால் கருடனை வழிபடக்கூடிய பஞ்சமியாக இருக்கும். ரிஷி பஞ்சமின்னு சொன்னால் சப்த ரிஷிகளுக்கான விசேஷமான பூஜை, விரதம், வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கும். அதில் நிறைய பஞ்சமின்னு சொன்னால் வழிபாடு இருக்குது. அதில் இப்போ இந்த பஞ்சமி ஆஷாட நவராத்திரி இருக்கக்கூடிய காலத்தில் வரக்கூடிய பஞ்சமின்னு சொல்கிறதுனால அம்பிகை வழிபாடு, அதில் வராகி வழிபாடு மிக விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. வராகின்னு சொன்னாலே பெரும்பாலும் நம்ம என்ன நினைப்போம்னா உக்ரமான தெய்வம். அப்போ ஒருத்தருக்கு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கிறது, சத்ரு உபாதை இருக்கிறது, மிகப்பெரிய நோய் இருக்கிறதுன்னு சொன்னால் வராகியை வழிபடணும்னு நினச்சிப்போம். ஆனால் அப்படி கிடையாது. ஒரு தெய்வம் உக்ரமாக இருந்தாலும் கூட நாமெல்லாம் பக்தர்கள்னு சொல்லும்போது தெய்வத்தினுடைய குழந்தைகளாக நம்ம இருப்போம். இப்போ மிகப்பெரிய ஒரு போர் வீரன் இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் கூட, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரி இருக்கார், இராணுவ வீரன் இருக்கார் சொன்னால் கூட அவர்கள் எதிரிகளுக்கு தான் சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு, நண்பர்களுக்கு பழகுவதற்கு எளிதான நண்பர்களாக அவர்கள் இருப்பார்கள். தன்னுடைய குழந்தை இடத்துல குழந்தை போன்று நடந்து கொள்வார்கள். அப்படியாக வராகின்னு சொல்லக்கூடிய தெய்வம் உக்ரமான ரூபத்தில் நமக்கு காட்சி அளித்தாலும் கூட நம்ம குழந்தைகளாக இருந்து வழிபடும் போது நமக்கு நல்ல அனுகிரகம் செய்வார். அப்போ மேற் சொன்னவாறு யாருக்கெல்லாம் ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள், அதுபோல் யாரெல்லாம் சுபிக்ஷமாக இருக்கணும், எப்போதும் நவ தானியங்களும் குறைவர நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்களும், இதோடு சேர்ந்து நம்முடைய அத்தியாவசிய தேவைகளாக இருக்கக்கூடிய உண்ண உணவு, உடுக்க உடை, வசிக்க இருப்பிடம், இதெல்லாம் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யலாம். அப்படியாக இன்றைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பஞ்சமின்னு சொல்கிறதுனால ஆஷாட நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய பஞ்சமி விசேஷமான வழிபாடு செய்யத்தக்க நாள். முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு அனுகிரகத்தை நாம் பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மேஷத்திலே சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன் சந்திரன், சிம்மராசியில் அங்காரகன் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இதில் இப்போது காலை 6:30 மணி அளவில் சந்திரன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இன்று பிற்பகல் 2:15 மணி அளவில் சுக்கிரன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பண வரவு மிக சுபிக்ஷமாக வந்து கொண்டு இருக்கும். தனஸ்தானம் வலுக்கிறது. ராசியில் இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் இன்று பிற்பகல் நேரத்தில் இரண்டாம் பாவத்திற்கு செல்ல போகிறார். அப்படி செல்லும்போது அவருக்கு ஆட்சி பலம் கிடைக்கிறது. தன்னுடைய சொந்த வீட்டுக்கு அவர் போக போகிறார். அது உங்களுடைய இரண்டாம் இடம். தனஸ்தானத்தில் அந்த சுக்கிரன் தனாதிபதி ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு இன்றைக்கு வரும். இன்று வரத் தொடங்கி இன்றிலிருந்து உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். விரய சனி 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கும் போது செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகளை சமாளிக்க பணம் தேவை இல்லையா? அப்போ சுக்கிரன் பணம் கொடுக்க போகின்றார். இப்படி நமக்கு எந்த ஒரு இக்கட்டான நிலை இருந்தாலும் கூட அதற்கான தீர்வு நமக்கு இறைவனால் அனுகிரகம் பண்ணப்படும். அதை மேஷராசி அன்பர்கள் இன்றிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம். கையில் இருக்கக்கூடிய பணம்லாம் கரைந்து விட்டது, மேலும் செலவு இருக்கிறது, ஆனால் பணம் வரும் வழி தெரியவில்லை அப்படின்னு சொன்னால் இன்றிலிருந்து தெரிய தொடங்கும். பண வரவு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக நீங்கள் குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருக்க என்ன பண்ணலாம்? இன்றைக்கு வராகியை அம்பிகையை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலாபலன் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் பண வரவு உங்களுக்கு தந்தை மூலமாக, தந்தை உங்களுக்கு ஏதாவது ஒன்று படிக்கிறதுக்கு, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களுக்கு பணம் தேவைன்னு சொன்னால் அதற்கு கொடுக்கக்கூடிய நபராக தந்தை இருப்பார். அரசாங்க ரீதியாக அனுகூலம் தேவைப்படக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அந்த அனுகூலம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நாள் என்று இந்த நாளை சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரயாணம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒரு டிராவல் பண்ணணும்னு சொன்னால் மனமும் அதை ஏற்றுக்கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரன் நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அந்த நான்காம் இடத்துல சந்திரன் செவ்வாய் மற்றும் கேதுவோடு சேருகின்றார். செவ்வாய் 12ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போது நீங்கள் வெளியில் போகணும். கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்போது இதுவரைக்கும் கண்டிராத பார்த்திராத புது நபர்களிடத்துல நீங்கள் பழகணும், அவங்களோட சேர்ந்து வேலை பார்க்கணும். அப்படி செய்யும்போது இன்றைய நாளின் பணிகள் மிகச் சிறப்பாக நடந்தேறும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஆக மொத்தம் இன்றைக்கு புது முயற்சி இருக்கும், பிரயாணம் இருக்கும். ஆனால் இன்றைய பணிகள் நல்லபடியாக நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பிரயாணங்கள் கை கொடுக்க போகின்றது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புது நபர்களை சந்திக்கும் போது புது வேலையை நீங்கள் தொடங்குறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிருஷ்ணரை வழிபட்டு புது காரியங்களை செய்யும்போது பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூல பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு இடமாற்றம் தேவைன்னு சொன்னால் அலுவலகத்தில் அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம், அதற்கான கோரிக்கையை வைக்கலாம், அப்ளிகேஷன் போடலாம். இது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல தன்னம்பிக்கையும் உற்சாகமும் துணிவும் உங்களுக்கு இருக்கும். ராசியில் சூரியன் இருக்கார் இல்லையா, அதனால் துணிவு இருக்கணும். குரு இருக்கார் இல்லையா, அதனால் முடிந்த விஷயங்களை முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். மூன்றாம் பாவத்திற்கு சந்திரன் போயிட்டு செவ்வாய் கேதுவோடு சேர்றார். மூன்று கிரகங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கின்றது. அதனால் நீங்கள் சும்மா இருக்கிறது தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி வேலை இருக்கணும் உங்களுக்கு, அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை பார்த்து கொண்டே இருக்க வேண்டியது. அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு பலன் கிடைக்கும். அப்போ வேலை முடிஞ்சிருச்சு, அப்போ என்ன பண்ணலான்னு சொன்னால் அடுத்து நாளைக்கு, அடுத்த வாரத்தில், அடுத்த மாதத்தில் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்னவோ அதற்கான முன்னேற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். சகோதர வழியில் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் கஷ்டப்படக்கூடிய நிலையில் இருந்தால் உதவலாம். உங்களுக்கு அவர்களிடத்தில் ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் கேட்கலாம். இந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கு முயற்சிக்கலாம், பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கின்றது. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், கடன் பிரச்சனை போன்ற விஷயங்களுக்கு தீர்வை காண முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெறலாம். ஆனால் சமயோசிதமாக செயல்படணும். இயற்கையிலேயே மிதுன ராசின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்கிறது, நீங்கள் சமயோசிதமாக செயல்படுவீங்க. இன்றைக்கு அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே தடைப்பட்டிருக்கக்கூடிய செயல்களை செய்வதற்கான நம்பிக்கை ஏற்படும். கடகராசி அன்பர்களே, ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு ராசிநாதன் சந்திரன் செல்கிறார். அப்படி சென்று செவ்வாய் கேதுவோடு சேருகின்றார். சந்திரன் செவ்வாய் சேர்றது சசிமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம்னு சொல்லக்கூடிய நல்ல பலனை ஏற்படுத்துது. கூட கேது இருக்காரே, அப்போ இந்த யோகத்தை தடுத்து விடுவாரா, இந்த பலனை கெடுத்து விடுவாரா அப்படின்னு கேட்டால், கேது அப்படின்னு சொல்லிட்டாலே அவர் ஒரு சர்ப கிரகம், சாயா கிரகம், இயற்கை அசுப கிரகம் இப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் ஆன்மீக கிரகம், கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் யாருக்கெல்லாம் கஷ்டமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக உங்களுடைய ஜாதகம் அமைந்து இருக்கிறதோ, 7ஆம் இடத்துல கேது இருக்கார், திருமணம் தடையாகின்றது. அதே போல் கேது உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கார், நீங்கள் பேசினாலே ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுது. இதை போல் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடி வழிபாடு செய்யணும். இப்போ இன்றைக்கு நீங்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்க போகிறீங்க, பேச போகிறீங்கன்னு சொன்னால் முதல்ல உங்களுக்கான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்திடணும். அது அந்த 2ஆம் இடம் எது, அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன, இந்த கேது எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், பொதுவாக வாக்குக்கான புதன் எப்படி இருக்கார் அப்படின்றதெல்லாம் பொறுத்து நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ளலாம். அந்த கலத்திர பாவத்தில் கேது இருக்கும்போது திருமண முயற்சிகளுக்கு முன்னதாக ஒரு கணபதியமும் செய்யறது, வழிபாடு செய்யறது, தர்மம் செய்யறது, அதன் பிறகு திருமண காரியத்தை தொடங்குறது, இப்படியாக சொல்லலாம். அப்படி இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். வழிபாட்டுக்கு பிறகு உங்களுடைய செயல்களை செய்யும் போது அந்த பலன் முழுமையாக வந்து சேரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் குடும்ப ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் பிரிவு, சண்டை சச்சரவு, மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும். பொதுவாக அந்த குடும்பம்னு சொல்லக்கூடிய ஒன்று தான் நம்மை ஒழுக்கமானவர்களாக வைத்திருக்கிறது, நம்மை முன்னேறக்கூடியவர்களாக வைத்திருக்கிறது. யாருமே இல்லைன்னு சொன்னால் நம்ம எப்படி வேணாலும் இருப்போம். ஆனால் பிறர் நம்மோடு சேர்ந்து இருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு நிர்பந்தம் உண்டாகும். அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் இன்றைய நாளில் சரியாகும். குடும்பம் உங்களுக்கு பலமாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வேகமாக செயல்படக்கூடாது. இப்போ அவசர யுகம், ரொம்ப நிதானமாக நிறுத்தி நிதானமாக வேலை பார்த்துட்டு இருந்தால் எங்கெங்கே நம்மளால் முடியும்னு சொல்லி வேக வேகமாக செயல்படக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய நாள் மட்டுமாவது நீங்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். அப்போ அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், சொன்னபடி செய்து காட்ட முடியும், பிற இடத்துல நம்பிக்கையை சம்பாதிக்க முடியும். ஏன், உங்களுக்கு உங்கள் மீதே கூட நம்பிக்கை இந்த நாளில் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கின்றது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வந்து சேருகின்றார். இன்று பிற்பகல் நேரத்தில் ராசியில் செவ்வாய் கேது சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. சிம்மராசியில் வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த வேலையே வேண்டாம் விட்டுடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு அதில் ஒரு திருப்பம் ஏற்படும். இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் வருஷம் இந்த வேலையில் நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யார் ரொம்ப படுத்தி கொண்டிருந்தாரோ அப்படிப்பட்ட உயர் அதிகாரி உங்கள் மீது கருணை கொள்வார், உங்களுடைய திறமையை புரிந்து கொள்வார். அல்லது வேண்டுமென்றே அவர் உங்களை வந்து படுத்திட்டு இருக்கார். நீங்கள் வேலையை விட்டு போகணுன்றது தான் அவர் என்னென்னா அவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்துடும். இப்படியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு அனுகூல பலன் இன்றைக்கு ஏற்படும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருக்கணும்னு சொல்லும்போது நமக்கு ஒன்றை பற்றி நன்றாக புரிதல் இருக்க வேண்டும், நம் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்போ நம் மீது நம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய சமயத்தில், இப்போ அஷ்டம சனி நடக்குது, ஜென்மத்தில் கேது இருக்கார், கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் காலை நேரத்தில் சூரியன் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரை தரிசித்து வழிபட்டு அதன் பிறகு செயலை செய்யும் போது பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைய நாளில் பொருளாதார உயர்வு, ஆடை அணிகலன்கள் வந்து சேரக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படும். அரசு சார்ந்த அனுகூலம் தேவைன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து சுப செலவுகள் செய்யக்கூடிய யோகமானது இருக்கிறது. ரொம்ப நாளாக உங்களுக்கு என்ன சொல்லிட்டு இருந்தோம்னு சொன்னால், அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கார், அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கார், கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, நிதானமாக இருங்க, சபலத்திற்கு உட்படாதீங்க, சிற்றின்ப நாட்டத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய டைம் உங்களுடைய பொருளை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்ட்டுலாம் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தோம். அந்த பிரச்சனை இன்றோடு முடிகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலிருந்து நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுக்கு இந்த இந்த நற்செய்தி வந்து சேரக்கூடிய நாள், அதாவது காலையில் இப்பயே வந்துவிட்டது. 9ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வரார். இதன் பிறகு நீங்கள் பாக்கியசாலியாக இருக்க போகிறீங்க. குறிப்பாக படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இது நாள் வரை இருந்து வந்த இடையூறுகள், டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் வந்து இதற்கு பிறகு சரியாயிடும். நல்லா படித்து பெரிய ஆள் ஆகுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்துவிடும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு நினைத்ததை சாதிக்க முடியும். அதற்கு பெரியவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பாலினத்தவரிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக மனமானவர்கள் வாழ்க்கை துணையை புரிந்து அனுசரித்து நடந்து கொள்ளணும். அது ஒரு பிற்பகல் 2:15 மணி அளவு வரைக்கும் தான். அதன் பிறகு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான யோக பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு வந்து தொட்டது துலங்க போகின்றது. இன்றைய நாளில் தொடங்கிய ஒரு பணியை வந்து மிகச்சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். துளாராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாள். நேரடியாக லாபஸ்தானத்தில் சந்திரன் வந்துட்டார், அதனால லாபம். லாபஸ்தானத்தில் ஏற்கனவே செவ்வாய் கேது 2 கிரகங்கள் இருக்காங்க, சந்திரன் வந்திருக்கார், 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் ஏற்படுகிறது. அதனால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். பிற்பகல் நேரத்தில் அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால் இன்டைரக்டாக மறைமுகமாகவாவது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. முக்கியமான பணிகளை நீங்கள் செய்யலாம், வெற்றி பெறலாம்.
சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பொருளாதார உயர்வு உங்களுக்கு உண்டாக போகின்றது. பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருந்து வெற்றியை பெறப்போகிறீர்கள். பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு மனதில் நிறைவு, திருப்தி உண்டாகும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான பலனை பெறப்போறீங்க. மனை வாங்கிறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்கிறது, இந்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம், பலன் கிடைக்க பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் குரு ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கார். இன்று பிற்பகல் நேரம் வரைக்கும் 2:15 மணி அளவு வரைக்கும் இருக்கார். அதனால் ஏதோ ஒரு உடல் உபாதை, ஏதோ ஒரு மன கஷ்டம், பண கஷ்டம், பிறரால் ஏதோ ஒரு கவலை, ஏமாற்றம், இதில் எந்த விஷயம் யாருக்கு இருந்திருந்தாலும் இன்றிலிருந்து சரியாக போகிறது. இன்றிலிருந்து நீங்கள் குணமடைய தொடங்க போகிறீர்கள். உங்களுடைய கவலையெல்லாம் சரியாயிடும், உங்கள் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும், நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகிவிடும். அதற்கான சகுனங்களும் நிமித்தங்களும் உங்களுக்கு தெரிந்துவிடும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல விதமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைந்து விடுகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான பலனை பெற முடியும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல விஷயம் நடக்கும். அது நீங்கள் விரும்பியே எதிர்பார்த்த ஒன்றாக இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். இன்றைய நாளில் வேலை நேரம் அதிகரிக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன். இன்றைய நாள் உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எழுத்துத்துறையில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் பரிமளிக்க முடியும். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். தந்தைக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தான் நீங்கள் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கீங்க. வேலைக்கு போனால் அப்பாவுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அதை செய்ய முடியும், அதற்காக திட்டமிட முடியும். வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்பாவுக்கு எதெல்லாம் வாங்கி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நம்ம ஊருக்கு போகும்போது இதை கொண்டு போனால் இப்போ வாங்கி வைக்கலாம், அல்லது அப்பாவை கொஞ்ச நாள் இங்கே நம்ம கூட இருக்க சொல்லலாம். இப்படியான விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு தோணும். தந்தைக்கும் உங்களுக்கும், நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் அன்பு அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அன்பாக இருக்கிறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்லாம் செஞ்சு முடிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் தெளிவாக இருக்கணும். எதை செய்தாலும் கூட செய்யக்கூடிய செயலில் கவனம் இருக்கணும். கவனம் இல்லாமல் ஏதோ ஒரு யோசனையில் ஒரு வேலையை செய்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு சரியாக வராது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. தடைப்பட்ட காரியங்களை இன்றைக்கு நீங்கள் மீண்டும் தொடங்கலாம். வீடு கட்டக்கூடிய பணியாக இருக்கலாம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம், உங்களுடைய உடல் உபாதைக்கான தீர்வாக இருக்கலாம், வைத்தியம் செய்து கொள்வதாக இருக்கலாம். அதெல்லாம் இன்றைக்கு நீங்கள் செய்யும்போது பலன் கிடைக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு பெரியவர்கள் உங்களை ஆசீர்வதிக்கும்படி, உங்களை பார்த்து, உங்களுடைய செயலை பார்த்து, உங்கள் பேச்சை கேட்டு சந்தோஷப்படும்படியாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வரார். இப்போ வந்துட்டார். சந்திராஷ்டமம் தொடங்கிவிட்டது. உங்கள் ராசிக்கு 8ல் கேது இருக்கார். கேதுவோடு செவ்வாய் வந்து சேர்ந்தார். இன்றைக்கு சந்திரனும் வந்திருக்கிறார். மொத்தம் 3 கிரகங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. அப்போ கேது இருக்கார், அப்போ குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. சந்திரன் இருக்கார், நிலையில்லாத மனது, நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறது, உடல் சோர்வாக இருக்கிறது. பார்க்கறதுக்கே அப்படியே பிறருக்கு நீங்கள் தோற்றம் அளிக்கும் போதே என்ன ஏதோ ஒரு டல்லாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் வர்றது. அப்புறம் செவ்வாய் இருக்கார். அப்போ நீங்கள் ரொம்ப கோபாவேசமாக, ஆத்திரத்தோடு, உக்ரத்தோடு இருக்கக்கூடாது. எல்லாமே இருக்காது, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விஷயமானது இருக்கும். அதனுடைய அளவு அவர்களுடைய தசாபுக்தி சுய ஜாதகத்திற்கு ஏற்றவாறு மாறும். அதனால் இன்றைய நாளில் மேற்சொன்ன விஷயங்களை தவிர்த்து அமைதியாக சாந்தமாக இருக்க முயற்சிக்கணும். அதற்கு வழிபாடும் ஆகார நியமமும் மௌனமாக இருத்தலும் துணையாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் கொஞ்சம் மிகுதியாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் இறை வழிபாடு செய்து பிறகு நாளை தொடங்கணும். வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால வராகி வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு பெயர் கிடைக்குதோ இல்லையோ, அல்லது மற்றவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, ஆனால் சேர்ந்து செய்ய வேண்டியது இருக்கும். அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்திற்கு பிற்பகல் நேரத்தில் போகிறார். 7ஆம் இடத்துல செவ்வாய் கேது சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. 5ஆம் பாவத்தில் 7ஆம் பாவாதிபதி சூரியன் குருவோடு சேர்ந்திருந்து அந்த குரு ராசியை பார்க்கிறார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. திருமணத்திற்கான அந்த கிரகங்கள் சம்பந்தம் இன்றைய நாளில் மிகுதியாக இருக்குது. கும்பராசியில் இருக்கக்கூடிய மனவயது வந்திருக்கக்கூடிய ஆண் பெண் பிள்ளைகளுக்கு பெற்றோர் திருமண விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருமண விஷயம் பேசி நடந்து கொண்டிருக்கிறது, அதில் ஏதோ குழப்பம் இருக்குன்னு சொன்னால் அந்த குழப்பம் தெளிவதற்குண்டான அம்சம் இந்த நாளில் இருக்கின்றது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. முடியாது, முடிஞ்சு போயிடுச்சு, கிடைக்காது அப்படின்னு நினச்ச விஷயங்களை கூட நீங்கள் மீண்டும் செய்து பலனடைய முடியும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகளுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு அதிகம் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் அது நல்ல செலவாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நீங்கள் ஆபரணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுடைய விருப்பம் பூர்த்தியாக பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. இது உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய நாள், அனுகூலமான நாள் என்று சொன்னால் அது மிக இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசியில் சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் சந்திரன் 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கார். செவ்வாய் சந்திரனுடைய சேர்க்கை அங்கே ஏற்படுகிறது. சந்திரனும் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்கும்போது உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய பாக்யஸ்தான அதிபதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்காங்க, கேது இருக்கார். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனை, பின்னடைவு, கடன் சம்பந்தமான விஷயங்கள், நோய் நொடிகள், இதிலிருந்தெல்லாம் நீங்கள் மீண்டு வரத்துக்கான பிரச்சனை தீர்வதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. பல காலமாக இருந்து வந்த சிக்கலுக்கு தீர்வு தெரிய வரும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப முயற்சி செய்து ஒரு காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் ஏற்பட போகிறது. இன்றைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அதற்கு தேவையான பணம் கை வந்து சேரும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இருக்க முருகப்பெருமானை வழிபட தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.